Hi friends, Gana Vinod பணப்பெட்டியை எடுத்துட்டாரு. நேற்று ஈவினிங்லேருந்தே இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருந்துச்சு. எல்லாருமே நம்ம நினச்சிருப்போம் இது வந்து ஃபேக்கான நியூஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இது வந்து உண்மை தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா மனசே வந்து யாருக்குமே கேட்கல. எல்லாருமே வந்து இந்த டைட்டிலுக்கு ஒருத்தானவர் வந்து கானா வினோத் மட்டும்தான். அங்கே இருக்க யாருக்குமே வந்து டைட்டிலுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு வந்து தெரியும். இவர் வந்து மனுஷன் எடுக்க மாட்டார் அப்படின்னு தான் எல்லாரும் வந்து நினச்சிருப்பாங்க. திடீர்னு வந்து தூக்கிட்டாரு. இந்த அரோரா கிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருந்தார். இந்த அரோரா வந்து ஆசையை தூண்டுற மாதிரி அவர்கிட்ட பேசுகிறாங்க. அதாவது எப்படின்னா, இதில் பதினெட்டு லட்சம் இருக்குது, நம்ம இவ்வளோ நாள் வேலை பார்த்ததுக்கு ஒரு தனி அமௌண்ட்டு கிடைக்கும், இது எல்லாத்தையுமே எடுத்தால் இவ்வளோ கால்குலேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஐடியா கொடுக்குறாங்க. இப்போது டைட்டில் வின் பண்ணால் ஐம்பது லட்சம் கிடைக்கும், ரெண்டாவதாக வர்றவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. ஒருவேளை வின் பண்ணிட்டா ஓகே, வின் பண்ணலைன்னா எதுவுமே இல்லாமல் தான் போகணும், சேலரியை மட்டும் வாங்கிட்டு தான் போகணும். அதே இது இப்போ நம்ம அந்த பணப்பெட்டியை எடுத்தோன்னா அந்த பதினெட்டு லட்சம் ப்ளஸ் நம்ம வேலை செஞ்ச சம்பளம் தொண்ணூறு நாள் உள்ளே இருந்திருக்காங்கன்னா அதுக்குள்ளே சேலரியும் கிடைக்கும். அப்போ நமக்கு வந்து அமௌண்ட்டு கூடுதலாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை நான் எடுக்கலான்னு தான் ஃபீல் பண்ணுறேன். நான் வந்து இந்த டிக்கெட் ஃபினாலேயில் ஜெயித்ததுனால தான் எடுக்காமல் இருக்கிறேன், இல்லைனா நான் எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து ஒரு ஆசையை தூண்டுற மாதிரி பேசுகிறாங்க. இது லாபந்தான் அப்படிங்கிற மாதிரி. அவர் வந்து இதை நம்பி குழம்பிட்டார். அவருக்கு என்ன பண்ணனே தெரில, மைண்டில் அதே தான் ஓடிட்டுருக்கு. ஒரு வாரமாகவே கானா வினோத் பார்த்திங்கன்னா ஒரு டென்ஷன் மோட்லேயே தான் சுற்றிட்டு இருக்காரு. யாருக்கிட்ட வந்து ஏதோ பேசும்போது அவர் நார்மல்லே இல்லை, அந்த மாதிரி தான் இருந்தார். இதே மண்டையில் போட்டு தான் குழப்பிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அந்த பணப்பெட்டியை எடுத்துட்டாரு. அப்புறம் பிக் பாஸ் வந்து அவரை ரொம்ப சமாதானப்படுத்தி எல்லாரும் இவர் எடுத்த உடனே ஏன் எடுத்தீங்க ஏன் எடுத்தீங்க அந்த மாதிரி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த அரோரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கேரக்டர்னு நினச்சிருந்தோம். ஆனால் அவங்க வந்து சரியில்லை. கானா வினோத் பெட்டியை தூக்குனதும் அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பி. கானா வினோத் எடுத்துட்டாரு, அவர் வெளியே போயிடுவார், நம்மளுக்கு இனி சரியான ஒரு வாய்ப்பு இருக்குது அந்த மாதிரி நினச்சி சிரிக்கிறாங்க. அப்புறம் உள்ளே வந்தவங்களும், அதாவது எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்தவங்க பார்த்திங்கன்னா கானா வினோத்துக்கு மேலே அவ்வளோ ஒரு பொறாமையை காட்டுறாங்க. இந்த பிரவீன் வந்து ஒரு நல்லவர் நினச்சிருந்தேன், ஆனால் அவருமே வந்து பார்த்திங்கன்னா கானா வினோத்துக்கு வந்து டைட்டில் அடிக்கக்கூடிய முழு வாய்ப்பு இருக்குன்னு அவருக்கு தெரியும். ஆனால் அவர்கிட்ட பேசும்போது பார்த்திங்கன்னா ஒரு எரிச்சலில் பேசுகிற மாதிரி, ஒரு கடுப்பில், அதாவது நீ பெரிய ஆள் ஆகிட்டப்ப அந்த மாதிரி பேசுகிற மாதிரி, முப்பத்தி மூணு நாள் தான் நான் இருந்தேன், உன்னை விடைக்கும் நான் வந்து பெருசாக பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி தான் வாய்ஸ் விட்டுட்டு இருந்தார் பிரவீன் கூட. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வியனா வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க இருந்தாங்க. இவர் தான் டைட்டில் அடிப்பார் அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இந்த அரோரா இடையில கூப்பிட்டு தான் இவருக்கு மைண்டை வந்து மாற்றி விட்டுட்டு என்ன நினச்சாரோ தெரில, மனுஷன் பெட்டியை எடுத்துட்டாரு. சரி, நான் வேலை செஞ்சதுக்கு கூலியாக இதுவே எனக்கு போதும், இதுவே என் கஷ்டத்தை தீர்க்கும் அப்படிங்கிற மாதிரி பேசி அவர் வந்து அழுது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு. பிக் பாஸும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நல்லா விளையாடிருக்கீங்க, வெல் பிளே, என் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து நல்லா விளையாடிருக்கீங்க, அந்த மாதிரி தான் பிக் பாஸும் வந்து அவருக்கு ஊக்கப்படுத்திட்டு இருந்தார். அவர் பணப்பெட்டியை எடுத்தது உண்மையாகவே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து அவர் பணத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாரு. நம்மளை மாதிரி மிடில் கிளாஸில் உள்ளவர், மற்றவங்க கூட கொஞ்சம் ஹை கிளாஸ் தான். ஆனால் இவர் வந்து இவருக்கு ஏகப்பட்ட பண கஷ்டம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இவருக்கு மட்டும் அந்த டைட்டில் ஐம்பது லட்சம் கிடச்சிருந்துன்னா நம்மளை விட ஹாப்பியானவங்க யாருமே இல்லை. ஏன்னா அவர் ஜெயிக்கணும் அப்படின்னு அவரோட ஃபேன்ஸ் எவ்வளோ ஒரு ஓட்டு போட்டு அவ்வளோ அவரை வந்து டாப் லிஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு. ஓகே, இதுவே அவருக்கு போதும்னு அவர் வந்து நினைக்கிறாரு. ஓகே, அவருக்கு வந்து பணம் குறைவா கிடைச்சாலும் இன்னும் அவர் பல இது வந்து சாதிக்கணும், சினிமாலலாம் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கணும், அவர் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும், பெரிய அளவில் கண்டிப்பாக வருவார் அப்படின்னு நம்ம நம்புவோம். மக்களோட சப்போர்ட் எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம வினோத் சாருக்கு இருக்குது. இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்த மக்கள் வந்து அவர் வாழ்க்கையில் முன்னேற இன்னும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம எல்லாரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.